ஆகியவற்றிலிருந்து இந்த 50 ஆண்டு கால 60 ஆண்டு கால அடிமைத்தன திராவிட ஆட்சியிலிருந்தும் ஆரிய ஆட்சியிலிருந்தும் விடுதலை பெற்றிட நாம் தமிழர் கட்சிக்கு நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில்
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அதுக்குதான் வந்திருக்கேன், அதுக்குதான் வந்திருக்கேன், அதுக்குதான் வந்திருக்கேன்.
நீங்க வாக்கா போட்டு படுத்து தூங்குங்க,
உறுதியா உறுதியா செய்வோம். இது பெரிய பிரச்சனை இல்ல, இது ரொம்ப சின்ன பிரச்சனை. நம்ம சொன்னாலே நடக்கும். ஆனா சொல்ல வேண்டியவங்க சொல்லல, அதனால நாம வந்திருக்கோம். சரியா?
எங்க எம்பி இவ்வளவு தூரம் வந்து ஒரு பெண்ணா வந்து
சரிம்மா.
ரோடு வசதியோட எங்களுக்கு பஸ் வசதி இருந்தா இங்க உள்ள மக்களை வந்து வெளியில போய் சம்பாதிச்சுட்டு வேலை பார்ப்பாங்க. படிச்சுட்டு பட்டதாரி எல்லாம் வீட்டுல தான் இருக்காங்க. வெளியில போய்
மெயினா ரோடு ஏகப்பட்ட பேர்
மெயினா வந்து பெண்கள் அதிகமா படிச்சிருக்காங்க.
முன்னாடி ரேஷன் கடை
படிச்சிருந்தாலும் வீட்டுல தான்
அந்த ரேஷன் கடை எங்க ஊருக்கு வரணும்.
வரும் வரும் வரும்.
அதனால எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும்.
ஷேர் ஆட்டோ மாதிரியா?
நாங்க உங்க கட்சி சேர்ந்ததுனால
கண்டிப்பா செய்வாங்க.
உறுதியா செஞ்சீங்கன்னா நாங்களும் உறுதியா ஸ்கூல் பிள்ளைங்கெல்லாம் போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
செய்வாங்க, செய்வாங்க.
மெயினா நீங்க பஸ் வரதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
புரியுது புரியுது. பஸ் ஒண்ணுமே வர, ஒரு பஸ் கூட வராது.
வராது. நாங்க இங்க இருந்து நாங்க நடந்து போறோம்.
மினி பஸ் வந்தா கற்பூரம் அதுக்கு ஸ்கூல் வரணும்ல.
எல்லாத்துக்கும் வராதுன்னு ரொம்ப சிரமமா ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் பஸ் போறதுக்கு ரொம்ப
நம்ம ஊர் கூட
சரி, ரோட்டு வசதி, பஸ், இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்ல.
சிரமமா இருக்கு.
இதெல்லாம்
பெரிய பிரச்சனை அப்பையில இருந்து அந்த பிரச்சனை இந்த ஊர்ல நடக்குது.
வந்து நீங்க வாக்களிச்சு தேர்ந்தெடுத்தீங்களா வார்டு கவுன்சிலர், அவர் சொன்னாலே நடந்திருக்கும். ஆனா நம்ம என்ன சொல்றது, நீங்க வாக்களிச்சு தேர்ந்தெடுத்த வார்டு கவுன்சிலரோ பிரசிடென்ட்டோ நமக்காக பேசல. நம்ம எம்பியா வந்து இது செய்யணும்னு இருந்திருக்கு, நம்ம செய்வோம் உறுதியா.
ஏன்னா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து நடந்து போய் கமலாபுரத்துக்கு பஸ் ஏறி போகணும். ஆனா கருப்பூர் போய் நடந்து போகுது சின்ன சின்ன பிள்ளைங்க. அது மெயினா பஸ் தான் எங்களுக்கு.
உறுதியா செய்வோம், உறுதியா செய்வோம், உறுதியா செய்வோம்.
ரேஷன் கடை கிடையாது, வாடகைக்கு டெம்போ எடுத்துக்கிட்டு நாங்க ரேஷன் கடைக்கு போறோம்.
உறுதியா தேவைகள் எல்லாமே
ஒரு நாள் போய் கேட்டோம்னா எதுவுமே கிடையாது.
அது அன்னைக்கு போயிட்டாங்க, பட்டினியாவே கிடப்பாங்க.
அதனால ரொம்ப சிரமமா இருக்கு.
ரேஷன் கடையில ஈவினிங் ஆயிடும் நாங்க வாங்கிட்டு வர்றது.
மக்கள் எல்லாம் ரொம்ப பட்டினியா இருக்கு. நீங்க முயற்சி நம்ம எடுத்தீங்கன்னா எல்லாமே செய்யணும்.
உறுதியா செய்வோமா, உறுதியா செய்வோம். இது நம்ம சொன்னாலே நடக்கும்.
மெயினா உறுதியா இருக்கிறீங்க மக்களும் நாங்க உறுதியா
ரேஷன்ல ஃப்ரீயா குடுக்குறாங்க.
நீங்க உறுதியா இருங்க, நான் உறுதியா தான் இருப்பேன்.
இருக்கோம். நாங்க உறுதியா இருக்கோம்.
உங்ககிட்ட இருந்து வந்தவங்க தான்,
உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யப்படும்.
உறுதியா செய்வோம்.
போயிட்டோம் கட்சியில, நிறைய கட்சியில போயிட்டோம். அதனால எங்களுக்கு உறுதி கிடைக்கல. இந்த கட்சியில வந்திருக்கிறோம், நாங்க உறுதியா இருக்கோம்.
உங்க வீட்டு பிள்ளைதான். நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நான் உறுதியா செய்வேன், உறுதியா செய்வேன். நான் வந்தாலே இதெல்லாம் பண்ணுவாங்க, பாக்குறீங்களா? நான் வந்தாலே பண்ணுவாங்க. வாங்க கூட ஏத்துலாம்.
வணக்கம். தற்போது நமது பாட்டன்கள் ஏந்தி பிடித்த பெருமை மிக்க புலிக்கொடியானது நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் மனிதநேய மருத்துவர் ஐயா பாரதி செல்வன் அவர்களது தலைமையிலும், நாம் தமிழர் கட்சியினுடைய நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் சமூக செயற்பாட்டாளர் சகோதரி மு. கார்த்திகா அவர்களது முன்னிலையிலும், நாகை மண்டல செயலாளர் அப்பு அண்ணன் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரது முன்னிலையிலும் இப்போது நமது பெருமை வாய்ந்த புலிக்கொடியானது ஏற்றப்பட இருக்கிறது.
நாம் தமிழர், நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி. நாற்றிசை உலகும் ஒற்றுமை சிலர்க்க தழைக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் எங்கள் மண் பணியுமா? பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. புலிக்கொடி வணங்கி நாம் துணித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
பறக்கட்டும் பறக்கட்டும், புள்ளி கோடி பறக்கட்டும். இனியேனும் எம்மண்ணில் தமிழ் கோடி சிறக்கட்டும். வாலிய வாலிய வாலியவே, சோழ கோடி வாலியவே, வாலிய வாலிய வாலியவே, ஈழ கோடி வாலியவே, வாலிய வாலிய வாலியவே, தேசிய தலைவர் வாலியவே. வெல்லட்டும் வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும். இதுவரை அரசு என்பது வருமானம் வருமானம். நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம் இனமானம். நாம் தமிழர்.
திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மேலமணலி கிராமத்தில் இருக்கக்கூடிய அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இங்க வந்த உடனே பெண்கள் வந்து நிறைய பிரச்சனைகள் சொன்னாங்க. சாலை வசதி இல்லை, தண்ணீர் வசதி கிடையாது, குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அங்காடியே வந்து 5 மைல் தூரம் போகணும், குழந்தைய தூக்கிக்கிட்டு 5 மைல் தூரம் நாங்க நடந்து போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. என் பக்கத்துல கமலாபுரம் போறதுக்கு 20 ரூபா கொடுத்து டெம்போல போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நாம இது வரைக்கும் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏக்களா இருக்கட்டும், எம்பிகளா இருக்கட்டும், அவங்க நினைச்சிருந்தா இது ஒரே ஒரு பேச்சுவார்த்தையில, எப்பா இந்த மேலமணலி கிராமத்துக்கு பஸ் வசதி இல்லையாப்பா, செஞ்சு கொடுங்கப்பா கொஞ்சம் சீக்கிரமா அப்படின்னா அடுத்த நிமிஷம் நம்ம ஊருக்கு பஸ் வந்திருக்கும், அடுத்த நிமிஷம் நம்ம வீட்டுக்கு ரோடு வந்திருக்கும், அடுத்த நிமிஷம் இங்க தண்ணியை போட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் குழாய் வச்சு தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி பண்ணிருக்கலாம். ஒரு பேச்சுவார்த்தை இருந்தா போதும். கலெக்டர் கிட்ட போய் மேலமணலி கிராமத்துக்கு இதெல்லாம் பண்ணுங்கப்பா, ரேஷன் கடைக்கு நாங்க போறோம், ஒரே ஒரு நாள் தான் ரேஷன் கிடைக்குது இல்லையாமா, ஒரு நாள் தான் ரேஷன், ஒரே ஒரு நாள், அடுத்த நாள் போனா கிடைக்காது. இதெல்லாம் மாறணும். இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும். அதுதான் நாம் தமிழர் கட்சி நினைக்குது. பஸ் வசதி, ரோடு வசதி, ரேஷன் கடை, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பள்ளிக்கூட வசதி, இதெல்லாம் நாங்க உறுதியா செய்வோம். ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளைகள், உங்கள் வீட்டு மகள் நானு, என் பேர் கார்த்திகா, எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. இது பெரிய பிரச்சனை இல்லை, நாம போய் நின்னாலே போதும். இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்றது கலெக்டருக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய எஸ்பிக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பிடிஓக்கு தெரியும். ரேஷன் கடையை மாசம் முழுக்க திறந்து வை, என் மக்கள் எப்பனாலும் வருவாங்க. உழைத்து கழைத்து வரக்கூடிய மக்கள் எப்பனாலும் வந்து வாங்கிக்கலாம். நீ ரேஷன் கடை ஊழியர் தானே, நீ 30 நாள் வேலை செய், அதுக்கு நீ சம்பளம் வாங்குற அப்படின்னு கேட்க முடியும். நம்ம அதிகாரத்தை இது வரைக்கும் தப்பானவர்கள் கையில கொடுத்துட்டோம். திருடங்களே சாவியை கொடுத்து என்னை பாதுகாத்து, என்னை பாதுகாத்து வை, பாதுகாத்து வைனா எப்படி பாதுகாப்ப, நம்மளை கொள்ளையடிக்க தான் செய்வான். அதனால உண்மையிலே காவலர்கள் கிட்ட கொடுங்க. உரிமைகளோட காவலர்களாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு முறை வாய்ப்பை கொடுத்து பாருங்க, ஒரு வாக்கு மாத்தி போட்டு பாருங்க, உங்களுக்கான அதிகாரம் உங்ககிட்ட இருக்கும். உங்கள் வீட்டு பிள்ளையா நான் நிற்பேன், உறுதியா நிற்பேன், உண்மையை நேர்மையா நிற்பேன். உங்கள் வீட்டு பிள்ளைய நீங்க நம்புங்க. நேர்மையான புதிதாக இது வரைக்கும் 19 திமுக குடும்பமும் ஒரு அதிமுக குடும்பமும் இன்னைக்கு அதுல இருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில இணைந்திருக்கு. எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் சார்பாக மிக்க நன்றிகளையும் புரட்சி வாழ்த்துக்களையும் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வு காண போறோம் இல்லையா? இந்த மேலமணலி கிராமத்துக்கான பேருந்து வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதி, பால்வாடி வசதி, ரேஷன் கார்டு வசதி எல்லாம் இன்னும் 1.5 மாசம் வந்துடும், உறுதியா வரும். அதுக்கு நான் கேரண்டியா இருக்கேன், நான் கேரண்டியா இருக்கேன், நம்புங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஆமா, பெண்கள் மட்டும் வாங்க, பெண்கள் மட்டும் வாங்க. ஒரு புகைப்படம் எடுத்து பெண்கள் மட்டும் வாங்க. தம்பி, எப்பா, எப்பா. தங்கச்சி, தங்கச்சி, அக்கா, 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 ரோஸ்மரிக்கா.